மக்களே, கொஞ்ச நாளாகவே கொரியர் டைம் அப்படின்னு ஈவினிங்கெல்லாம் பிஸியாக இருக்கிறனால இந்த மாதிரி காட்சிகளை வந்து ரசிக்கிறதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் போச்சு. ரொம்ப நாள் கழித்து ஈவினிங் டைம் இன்றைக்கி டெரஸ்க்கு போயிட்டு ஒரு விட்டமின் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போனேன். அதுவும் vitamin C and B complex ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, சொடக்கு தக்காளி, Physalis minima அதோட பொட்டானிக்கல் நேம். புற்றுநோய் செல்களை வரை அழிக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் ரிசர்ச் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். சிஸ்டர், நீங்கள் சொன்ன போது கூட நான் இதை நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்தேன். நானும் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு தான். பட் இதை பற்றி ரீசெண்ட் டேஸில் நிறைய ஆர்டிக்கல் நானும் படிக்கிறேன் அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களோட ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அளந்து விடு அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தாங்க கமெண்ட். பட் நம்ம காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்ட்டு நம்மளோட கடமை மட்டும் நம்ம செய்யணும், சரிங்களா? இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வரப்பிரசாதம், அதோட ஹஸ்க் அது வந்து பேப்பர் மாதிரி ஆகிட்டு பழுத்து இந்த மாதிரி கீழே விழுந்துடும். அந்த அவுட்டர் லேயரை உரிச்சிட்டு இம்மாம் பெரிய மாத்திரை அப்படின்னு தேவயானி சொல்கிற மாதிரி இனிப்பும் புளிப்பும் கலந்து ஒரு பைனாப்பிள் மாதிரி டேஸ்ட் இருக்கிறவள அப்படியே முழுங்க வேண்டியது தான். Happy gardening.